ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க? எல்லாம் எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நான் தான் உங்கள் செங்கை மீனவன் பேசுகிறேன். இன்றைக்கி பாலாற்றுல தரமான சம்பவம் பண்ணிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தம்பி டேங்க் கிளீனர் ஒன்று வச்சுருப்பான். ரொம்ப நாள் கழிச்சு வந்து நாங்கள் மீன் பிடிக்கலான்னு வந்தோமா. ஃபஸ்ட்டு மாட்டினது டேங்க் கிளீனர். ஆனால் கிட்ட கிட்ட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு மாட்டினது டேங்க் கிளீனர். ரெண்டாவது மாட்டினது ஒரு கெண்டை ஒன்று மாட்டியிருக்கு. ஒரு 1லேருந்து 1.75 கிலோ இருக்குங்க அந்த கெண்டை. எப்படி இருக்குது நீங்களே பாருங்கள். நல்லா ரோஸ் கலரில் இருக்குங்க. அதுவா சரியான ஆட்டம் காமிக்குது. அங்கே பாருங்கண்ணா நீங்களே. ஆ பாருங்க, அவன்கிட்ட கையில் சிக்கவே மாட்டுது. செம்ம ஆட்டம் காமிச்சிச்சுங்க. நல்லா இன்றைக்கி ஒரு வேட்டை தான். இதுக்கப்புறம் நிறைய மீன் பிடிச்சோம் நாங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகாமல் இருக்குது. மக்கள் நீங்கள் முடிஞ்சால் நம்ம சேனலை இன்னும் மேலும் மேலும் வளர நீங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி மக்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.